பைக்கை விட்டு இறங்கி மது வீட்டின் உள்ளே நுழைந்தபோது, இங்கே கொடுப்பா என்று அவனுடைய கைப்பையை வாங்கி கொண்டாள் அம்மா சொர்ணம். உடை மாற்றி முகம் கழுவி ரிலாக்ஸாக அவன் ஹாலில் உட்கார்ந்த போது இரவு ஒன்பது மணி. ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிகிறான் மது. மாதச் சம்பளம் ஒன்றரை லட்சத்துக்கும் மேல். அழகான இளைஞன். பெற்றவர்களுக்கு ஒரே பிள்ளை. அப்பா வங்கி அதிகாரி, அம்மா குடும்ப தலைவி. சூடான ரொமாலி ரொட்டியுடன் பாலக் பன்னீரையும் எடுத்து வந்த சொர்ணம் மதுவிடம் தந்துவிட்டு மெதுவாக ஆரம்பித்தாள். நாளைக்கு நீ லீவு போடணும் மது. எதுக்குமா? பத்து பொருத்தமும் பொருந்தன ஜாதகம் ஒன்று வந்திருக்கு, பொண்ணு பார்க்க போகிறோம். பதில் சொன்னது அப்பா ராமகிருஷ்ணன். என்ன கேட்காம பொண்ணு பார்க்க போகிற அளவுக்கு எப்படிப்பா நீங்கள் முடிவெடுக்கலாம்? மகனின் இந்த ரியாக்ஷனை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. சொர்ணம் மதுவின் அருகில் வந்தாள். அவன் கண்களை ஊடுருவி பார்த்தாள். உன் மனசுல யாராவது இருக்காங்களாடா? மது ஒரு நொடி கண்களை மூடி கொஞ்சம் லயித்து பிறகு சின்ன சிரிப்பு உதட்டோரம் கசிய கண்களை திறந்தான். ஆமாம்மா. இருவரும் சுவாரஸ்யமானார்கள். யாருடா அது? மும்பையிலிருந்து டிரான்ஸ்ஃபரில் வந்த நாலு மாதத்துக்கு முன்னால் எங்கள் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணின வைபவி. பிடெக் படித்தவ, என்னை விட ஒரு வயசு தான் சின்னவ. அழகாக இருப்பா. மாதம் எழுபதாயிரம் சம்பளம். திருவான்மியூரில் வீடு. அவ குடும்பம் தெரியாதுப்பா. இது வரைக்கும் அவகிட்ட உருப்படியாக பத்து வார்த்தை கூட நான் பேசினதில்லை. அவள் வேறு டிபார்ட்மெண்ட். மேற்படி தகவல்கள் போன வாரம்தான் சர்வீஸ் ரெக்கார்டில் சேகரித்தேன். சூழ்நிலை சரியாக இருந்து அவளும் சம்மதிச்சு இது அமைஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ப்பா. சரி, அவள் அட்ரஸை கொடு, நாங்கள் பார்த்துக்கிறோம். பி ஹாப்பிடா. தேங்க்யூப்பா. அட்ரஸை பார்த்தார் ராமகிருஷ்ணன். அடடா, நம்ம முரளிதரன் இதே ஃப்ளாட்டில் தானே இருக்கான். ஃபோனில் அவன்கிட்ட விசாரிக்கலாமே. வைபவி இந்த ஃப்ளாட்டுக்கு வந்து நாலஞ்சு மாதம்தான் இருக்கும். அவளும் அவளோட விதவை தாயும் மட்டும்தான். அப்பா இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப டீசெண்டான லேடிஸ். சர்டிஃபிகேட் கொடுத்தார் முரளிதரனின் மனைவி. இரவு. என்னங்க ஒரு நெருடல். என்ன? இந்த பொண்ணை சார்ந்து தான் அவள் அம்மா இருந்தா. இவ கல்யாணம் முடிஞ்சதும் அந்த அம்மாவோட நிலைமை என்ன? அந்த அம்மாவை விட்டுட்டு அவ வருவாளா? சரிடி, அதுக்காக காலம் முழுக்க கல்யாணமே செஞ்சுக்காம இருப்பாளா? அது இல்லைங்க, நமக்கும் இவன் ஒரே பிள்ளை. நாளைக்கு அந்த பக்கம் இவன் சரிஞ்சிட்டா? இப்பவே மாமியார் புத்தி தலை தூக்குதா? ஒளராதீங்க, தோணுனதை சொன்னேன். பாப்போம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. காலையில் மதுவை அனுப்பிவிட்டு இருவரும் காரில் புறப்பட்டார்கள். இருவரையும் வரவேற்று வைபவியின் பிளாட்டுக்கு அழைத்து சென்ற முரளிதரனின் மனைவி, லக்ஷ்மிமா உங்க வைபவி வேலை பார்க்குற ஆஃபீஸில் வேற செக்ஷனில் இவங்க மகன் மது வேலை பார்க்குறாரு. வைபவியை மதுவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதை வைபவி கிட்ட சொல்லலை, பெத்தவங்க கிட்ட சொல்லி அவங்க மூலமாக சம்மந்தம் பேச நினைக்கிறாங்க. இந்த காலத்தில் இப்படியும் ஒரு புள்ள. இனி நீங்க பேசலாம் என்று ஆரம்பித்து வைத்தார். லக்ஷ்மியின் முகத்தில் சந்தோஷமா சங்கடமா என்று பிரித்தறிய முடியாத ஒருவித ரியாக்ஷன். வைபவி கிட்ட இதை பத்தி பேசணுமே. கண்டிப்பா பேசுங்க. எங்க மதுவுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு, யாரும் மறுக்க மாட்டாங்க. இது என் கார்டு, நல்ல செய்தி சொல்லுங்க. ராமகிருஷ்ணன் எழுந்து கொண்டார். இருவரும் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். ஏங்க, அவங்க கிட்ட ஒரு தயக்கம் இருக்குங்க. மகளை கொடுத்துட்டு தனிச்சு வாழணுமேனு சங்கடப்படுறாங்களோ என்னவோ. இருக்கலாம். அந்த அம்மாவை விட்டுட்டு அந்த பொண்ணு வருவாளா? இப்பெல்லாம் புருஷனை பெத்தவளை விட பொண்ணுங்களை பெத்தவ தானே கொடி பிடிக்கிறா. முதியோர் இல்லம் ஆம்பளை பசங்களை பெத்தவங்களால தான் நிரம்பி வழியுது. காரணம், மாமியாரை எந்த பொண்ணு மதிச்சா? புள்ளையார் சுழி போட்டாச்சா? எதுக்கு மாமியார் சண்டைக்கு? போதும், நிறுத்துங்க. மாலையில் மது வீடு வந்ததும் விபரம் சொன்னார்கள். அன்று இரவு வரை எந்த தகவலும் இல்லை. மறுநாள் காலை மது ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருக்க வைபவியும் அவள் அம்மாவும் வாசலில் நின்ற ஆட்டோவிலிருந்து இறங்கினார்கள். வாங்க வாங்க, மதுவின் பெற்றோர் பரபரத்தனர். நீங்க வந்த மாதிரியே நாங்களும் வந்துட்டோம். ஒரு பையன் நேரா சொல்லாம பெத்தவங்க மூலமா அணுகுனது கண்ணியம், அதுக்கு இதுதான் மரியாதை. லக்ஷ்மிமா சின்ன குரலில் சொல்ல, காஃபி கொண்டு வரேன் என்றாள் ஸ்வர்ணம். வேண்டாம், நாங்க பேசிடுறோம். அம்மா, நீங்க பேச வேண்டாம், நான் பேசிடுறேன். வைபவி வாய் திறந்தாள். மன்னிக்கணும், இவங்க இந்த லக்ஷ்மிமா எனக்கு அம்மா இல்லை, மாமியார். மது குடும்பத்துக்கு கண்கள் இருண்டது. அவரும் என் மாமனாரும் ஒரு வியாபார விஷயமா வெளியூருக்கு போய் விபத்துல சிக்கி ஒரே சமயத்துல நாங்க ரெண்டு பேரும் மாங்கல்யத்தை பறி கொடுத்தோம். அந்த நேரத்துல நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். தொடர்ந்து என்னை படிக்க வச்சு அதுக்காக படாத பாடுபட்டு உழைச்சு நான் இப்போ நல்ல வேலையில இருந்து சம்பாதிக்க காரணம் என் மாமியார் தான். சாரி, அம்மா தான். இவங்க தான் எனக்கு எல்லாமே. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து பேசிட்டு போன பிறகு நேற்று ராத்திரி எங்கள் ரெண்டு பேருக்கும் மொத முதலா பெரிய சண்டை நடந்தது. எதுக்குமா? நல்ல வரன் வந்திருக்கு, நீ கல்யாணம் செஞ்சுட்டு வாழணும்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. உன் புருஷனா வரப்போறவனும் எனக்கு புள்ளதான்னு சொல்லி அழுறாங்க. நான் ஒப்புக்கவே இல்லை. ஆனாலும் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய மரியாதை இருக்கு இல்லையா, அதுதான் வந்தோம், புறப்படுறோம். நீ கொஞ்சம் இரு வைபவி, இப்போ நான் பேசுகிறேன். தம்பி, உங்களுக்கு ஒரு விதவை பொண்ணை கல்யாணம் செஞ்சிக்க தயக்க வரலாம். அப்படி என்ன அவசியம்னு உங்கள் அப்பா அம்மா நினைக்கலாம். ஆனால் எங்கள் வைபவி தங்கமான பொண்ணு, அவளோட வாழ என் பிள்ளைக்கு தான் கொடுத்து வைக்கல.
நீங்கள் தான் அவளை கட்டிக்கணும்னு நான் சொல்ல முடியாது. ஒரு நல்ல வரனை நீங்கள் தேடி கொடுத்தா கூட நான் நன்றியுள்ளவளாக இருப்பேன். அப்படி நீங்கள் தேடும்போது பொண்ணு அவங்க அம்மாவை விட்டு தனியாக வராதுன்னு சொல்லிடுங்க மிஸ்டர் மது. அதுக்கு சம்மதிக்கிறவங்க கூட தான் நான் வாழ முடியும் என்று வைபவி குறுக்கிட, அப்படி சொன்னா இந்த ஜென்மத்தில் உனக்கு வாழ்க்கை வராது என்று சீறினார் லக்ஷ்மிமா. வேண்டாம், அம்மாவை உதறிட்டு ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம். சாரிங்க, உங்களை நாங்கள் தொந்தரவு பண்ணிட்டோம், புறப்படுங்கம்மா. வைபவி வாசலை நோக்கி நடக்க, வைபவி கொஞ்சம் நில்லு. அவளது கால்களை கட்டி போட்டது சொர்ணத்தின் குரல். வைபவி திரும்பினாள். ரெண்டு பேரும் கொஞ்சம் உட்காருங்க. என்னங்க நீங்களும் மதுவும் உள்ள வாங்க. அப்பா பிள்ளை இருவரும் பின்தொடர கதவு சாத்தப்பட்டது. விதவை பொண்ணுக்கு தாலி தர்றதுல உனக்கு தடை இருக்கா மது? இல்லைம்மா, இப்போவும் எனக்கு வைபவியை பிடிச்சிருக்கு. என்னங்க உங்களுக்கு இதில் எதிர்ப்பு இருக்கா? நீயே சம்மதிச்சிட்ட, எனக்கு ஆட்சேபமே இல்லை சொர்ணம். வாங்க என் கூட. மூவரும் ஹாலுக்கு வந்தார்கள். என்னங்க, நம்ம மாடி போர்ஷன் காலியாக தான் இருக்கு. லக்ஷ்மிமா தாராளமாக சுதந்திரமாக அங்கே குடியிருக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு உன் மாமியாரை, சாரி உங்கள் அம்மாவை நீ பிரிய வேண்டாம் வைபவி. இப்போ என் பிள்ளைய கல்யாணம் செஞ்சிக்க உனக்கு சம்மதமா? வைபவி இதை எதிர்பாராமல் தடுமாறி போக சொர்ணம் அருகில் வந்தாள். நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பேரும் மாமியாரை யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருக்க புருஷன் போன பிறகும் இவங்க மேலே நீ உயிரையே வச்சிருக்க. உன்னை படிக்க வச்சு இந்த சமூகத்தில் நிற்க வச்ச இந்த தாயை தனியாக விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறல்ல. உன்னை விட ஒரு நல்ல மருமகளை நான் தேடி பிடிக்க முடியாது வைபவி.